Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதியில் நாவலர் சோமசுந்தர பாரதியார் பற்றி கொடுத்துருப்பாங்க. சரியா? இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின் வந்து இதில் வரும். சரிங்களா? ரெண்டு கொஷின் வந்து இவரை பற்றி ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். சுப்பிரமணிய பாரதியார் எப்படி பாரதி பட்டம் வாங்கினாரோ அதே அவையில் அதே இடத்துல சோமசுந்தர பாரதியாரும் பாரதி பட்டம் வாங்கியிருந்திருப்பார். இது ஒரு கொஷின். அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், ரூபாய் 100 சம்பளத்தில் அப்படின்னு சொல்லி பாருங்கள், ரூபாய் 100 சம்பளத்தில் சுதேசி கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் இவர் தான் சோமசுந்தர பாரதியார். இது ஒரு கொஷின். இன்னொரு கேள்வியும் இருக்குது பாருங்கள், என்னிடம் 2 சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது அப்படின்னு சொல்லி வஉசி சோமசுந்தர பாரதியாரை பெருமையாக சொல்லியிருப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு தமிழ் புலவர். சரியா? வஉசி கிட்ட எஸ்எஸ் காலியோ எஸ்எஸ் லாவோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கப்பல்கள் வந்து சரக்கு கப்பல்கள் வந்து இருந்திருக்கும். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில, கொழும்புக்கும் இந்தியாவுக்கும், சாரி தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு வரைக்கும் விட்டுருந்துருப்பார் இல்லையா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக. அந்த கப்பல் நிறுவனத்தில், சுதேசி கப்பல் நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கிட்டதே சோமசுந்தர பாரதியார் தான், ரூபாய் 100 சம்பளத்தில். அதே போல் அதனால தான் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, வஉசி அவர்கள் என்னிடம் 2 சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பல் இருக்குது அப்படின்னு சொல்லி சிறப்பாக சொல்லி இருந்திருப்பாங்க. அதே போல் இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது தசரதன் குறையும் கைகேயி நிறையும் நூல்களும் முக்கியமானது தான் பாருங்கள். தசரதன் குறையும் கைகேயி நிறையும், திருவள்ளுவர், சேரர் தாயமுறை, தமிழும் தமிழரும், இந்த மாதிரியான நூல்கள்லாம் வந்து இவர் எழுதியிருக்கார். சரியா? தசரதன் குறையும் கைகேயி நிறையும் அப்படிங்கிற நூலை எழுதினவங்க சோமசுந்தர பாரதியார். திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு நூல் எழுதியிருக்காங்க. சேரர் தாயமுறை அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க. தமிழும் தமிழரும் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொல்காப்பிய பொருளதிகார அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் ஆகியவற்றிற்கு உரை எழுதியிருக்காங்க. தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தில் இருக்கக்கூடிய அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் இந்த 3 இதுக்கும் உரை எழுதியிருக்காரு சோமசுந்தர பாரதியார். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு வேர்ட் சொல்லியிருப்பார் பாருங்க, சடங்குகள் இல்லாத திருமண விழாக்களை முன்னின்று நடத்தினார். அவங்க வந்து சடங்கு சம்பிரதாயத்தோடு நடத்தப்படுற திருமண விழாக்களுக்கு போக மாட்டார். ஆனால் சடங்குகள் இல்லாத திருமண விழாக்களாக இருந்தால் அதை முன்னாடி நின்று நடத்துவார். வஉசி, சுப்பிரமணிய சிவா ஆகியோர் மீதான வழக்குகளில் அவர்களுக்காக இவர் என்ன பண்ணியிருப்பார்னா வாதாடி இருப்பார். இப்போ வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டிருப்பாங்க இல்லையா? 1908 மார்ச் 12 கைது செய்யப்பட்டு பின்ஹே அப்படிங்கிற நீதிபதி வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, அவங்களுக்கு வஉசி அவர்களுக்கு இரட்டை ஆயுள் தண்டனையாக 40 ஆண்டு ஆயுள் தண்டனையும், இவருக்கு சுப்பிரமணிய சிவாவுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனையும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த வழக்குகள் எல்லாம் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரியான வழக்குகளில் இவங்க மேலே என்னெல்லாம் வழக்குகள் வருதோ அந்த மாதிரியான வழக்குகளில் இவங்களுக்காக வாதாடியது வந்து சோமசுந்தர பாரதியார் தான். ஏன்னா இவருடைய சோமசுந்தர பாரதியார் அவர்களுடைய முக்கியமான தொழிலே பார்த்திங்கன்னா வழக்கறிஞர் தொழில். அந்த வழக்கறிஞர் தொழிலை விட்டுட்டு தான் வஉசி கேட்டுக்கிட்டதின்படி 100 ரூபாய் சம்பளத்தில் சுதேசி கப்பல் நிறுவனத்தில் நிர்வாக பொறுப்பேற்றிருப்பாங்க. அண்ட் then அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அவங்களுக்காக வாதாடி இருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸாக வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பாரதி அப்படிங்கிற பட்டம் வந்து எட்டயபுரம் மன்னரால் வழங்கப்பட்டிருக்கும். யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா சுப்பிரமணிய பாரதியார் மற்றும் சோமசுந்தர பாரதியார். இது எதுக்காக வழங்கினாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈற்றடியை கொடுத்து பாடல் இயற்ற சொல்லியிருப்பாங்க. அதாவது கடைசி வரியை கொடுத்துட்டு அதை வச்சு ஒரு பாடல் எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக இவங்களுக்கு வந்து எல்லா பாடல்களையும் சிறந்ததாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 புலவர்கள் யாருன்னா பாரதி, அதாவது சுப்பிரமணிய பாரதியாரும் சோமசுந்தர பாரதியாரும் 2 பேருக்குமே பாரதி அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த 100 ரூபாய் சம்பளத்தில் சுதேசி கப்பல் நிறுவனத்தில் நிர்வாக பொறுப்பேற்றவர் சோமசுந்தர பாரதியார். என்னிடம் 2 சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பல் உள்ளது என்று சோமசுந்தர பாரதியாரை கூறியவர் வஉசி. அது மட்டும் இல்லாமல் சோமசுந்தர பாரதியார் அவர்களுடைய நூல்கள்னு பார்க்கும்போது தசரதன் குறையும் கைகேயி நிறையும், திருவள்ளுவர், சேரர் தாயமுறை, தமிழும் தமிழரும் இந்த மாதிரியான நூல்கள்லாம் எழுதியிருப்பாங்க. தொல்காப்பியருடைய பொருளதிகாரத்தில் இருக்கக்கூடிய அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் இவற்றுக்கு மட்டும் உரை எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சடங்குகள் இல்லாத திருமண விழாக்களை முன்ன நின்று நடத்தியிருப்பார். வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா இவர்களுக்கு மீதான வழக்குகளில் வாதாடி இருப்பாங்க. சரியா? இதெல்லாமே வந்து சோமசுந்தர பாரதியாரை பற்றி முக்கியமான கேள்விகளாக கேட்கக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். Thank you.